நம்ம ரெண்டாம் பாகத்தில் கந்தன் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கான். போகிற வழியில் ஒரு ஆலமரம், ஒரு நீரோட ஓடிட்டுருக்கு. அந்த இடத்துல ஒரு நெருப்பு பிளம்பு அப்படியே மாயமாக மறையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்படி மாயமாக மறையும் போது ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான் கந்தன். அப்படியே ஆடாதான் இருக்கான். ஒரு 5 நிமிஷம் அமைதியாக இருந்தோடனே சரி கொல்லிவாய் பிசாசு போயிடுச்சுன்னு நினச்சிட்டு மீண்டும் சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே போகிறான். சைக்கிள் ஏறி அப்படியே மேய்ச்சிட்டு போகிறவன், ஐயோ சுடுகாட்டை வேற கடந்து போகணுமே, இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பயந்துகிட்டே போகிறான். மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு அல்லு இல்லை, மனசில் பயந்துகிட்டே அப்படியே சைக்கிளை மீச்சிட்டு போகிறான். இந்த சூழ்நிலையில் காசி விட்டு மாசிங்க ஓடி வந்துட்டான். காசி அங்கே சுடுகாட்டில் விழுந்து கிடக்குறான். விழுந்தவன் என்ன பண்ணுறான், டக்குன்னு எழுந்து ஒரு கல் எடுத்து, ஏய் என் நண்பன் உனக்கு பயந்துட்டு ஓடலாம், நான் உனக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து பனைமரம், அந்த ஒத்த பனை மரம் இருக்குல்ல, பேயெல்லாம் வந்து முடியெல்லாம் அப்படியே லைனாக அடிச்சிருக்காங்களே, அந்த ஒத்த பனை மரத்தை எடுத்து கல்லால் அடிக்கிறான், பட்டார்னு அடிக்கிறான். உனக்கு நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அடித்தவன் கட்டியிருந்த வேட்டியை கழட்டி போத்திக்கிட்டு பொத்துன்னு கீழே விழுந்துறான். கீழே விழுந்துட்டு அப்படியே படுத்துக்கிட்டான். இந்த சூழ்நிலையில் நம்ம கந்தன் வீட்டுக்கு போகிறான். போகும்போது சுடுகாடு வந்துருச்சு. சுடுகாட்டில் ஒரே ஒரு ஒத்த லைட்டு மங்கலாக எரிஞ்சிட்டு இருக்கு, டிம்மாக எரியுது. அந்த ஒத்த லைட் வெளிச்சத்தில் ஒரு பக்கம் கந்தன் வந்துட்டுருக்கான், இன்னொரு பக்கம் காசி அப்படியே உருண்டுட்டு கிடக்குறான். வந்தவன் பார்க்குறான், ஒரு வெள்ளை உருவம் ரோட்டில் வந்து உருண்டுட்டு கிடக்குதுன்னு அப்படியே நின்றுறான். சைக்கிளை நின்று இறங்கிட்டான். இறங்கிட்டு அப்படியே பார்க்குறான், அந்த உருவம் இப்படி இப்படி அசையுது. ஐயோ அங்கே கொல்லிவாய் பிசாசு இங்கே பேயா அப்படின்னு பயந்தவன் நின்னவன் டக்குன்னு என்ன பண்ணுறான், அப்படியே ஒரு நின்று அவனை பார்த்துட்டு சைக்கிளில் அப்படியே மெல்ல ஒரு 2 ஸ்டெப் வைக்கிறான். டக்குன்னு அந்த உருவம் ஏந்திரிச்சு நிற்கிது. ஏந்திரிச்சு நின்ன உடனே அவன் வெள்ளை வேட்டி கட்டி போத்திருக்கான். அந்த வெள்ளை வேட்டியினுடைய முனை 2 சைடு கூராக இருக்கு இல்லையா, அதை பார்த்தோன்னே பேய் மாதிரியே நிற்கிறான். அவன் இப்படி இப்படி ஆடும்போது அந்த கூரான முனை ரெண்டும் வேட்டி இப்படி இப்படி ஆடுது. அவன் அப்படியே கந்தனுக்கு அல்லு இல்லை, ஐயோ பேய் எழுந்திரிச்சு ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆடினவன் இங்கேருந்து பார்க்குறான், ஒரு உருவம் தெரியுது. காசிக்கும் ஒரு உருவம் தெரியுது, அங்கே யாரோ நிற்கிறாங்கன்னு தெரியுது. சரி அவன்கிட்ட உதவி கேட்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் காசி ஒரு 2 ஸ்டெப் இப்படி ஆடிக்கிட்டே போகிறான். இந்த வெள்ளை வேட்டிக்கு அதுக்கு ஆடிக்கிட்டே அவனை போனவுடனே கந்தன் பேய் தான் நம்மளை பிடிக்க வருதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே சைக்கிள்லேருந்து பின்னாடி 2 ஸ்டெப்பு பின்னாடி போகிறான். போனவுடனே இவன் நின்றுட்டான். யார் காசி அப்படியே நிற்கிறான், வெள்ளை வேட்டியை போத்தி நிற்கிறான். கந்தன் திருப்பி ஒரு 2 ஸ்டெப் சைக்கிளை முன்னாடி வரான். அந்த உருவமும் இவனை நோக்கி 2 ஸ்டெப் முன்னாடி வரும். ஓ பேய் நம்மளை பார்த்துக்கிச்சு, விடமாட்டேது போகிறதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து போய் நிற்கிறான். உடனே காசு என்ன பண்ணுறான், அவன்கிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு 2 கையை இப்படி நீட்டிக்கிட்டு, வெள்ளை வேட்டி இருக்குதே, வேட்டி இப்போ பார்த்தீங்கன்னா பேய் மாதிரி இப்படி கூப்பிட்ற மாதிரி இருக்குது, கையை நீட்டி இப்படி ஓடியாரான் வேக வேகமாக. அவ்வளோதான் கந்தனுக்கு, பேய் நம்ம தான் பிடிக்க வருதுன்னு சொல்லிட்டு சைக்கிள் டக்குன்னு திருப்பிட்டு ஏறி மிதிச்சுட்டு வேகமாக ஓடிட்டான். அவன் சைக்கிள் எடுத்து ஓடிட்டான். வந்தவளே திரும்பி ஓடுறான். காசு என்ன பண்ணுறான், அப்படி ஓடினவன் தடுமாறி கீழே விழுந்துட்டான். பொத்துன்னு சுடுகாட்டிலே விழுந்துட்டான்னு வச்சுக்க, அப்படியே படுத்துட்டான். இப்போ வந்து சைக்கிளை வந்தவளே திரும்பி கந்தன் ஓடுறான். ஓடினவன் மீண்டும் அதே ஆலமரம், அதே நீரோட சலசலன்னு தண்ணி ஓடிட்டுருக்கு. அப்படி சைக்கிளில் போயிட்டு இருக்கணும், மீண்டும் ஒரு நெருப்பு தீப்பிழம்பு சொயின்னு போகுது. அவ்வளோதான் அவனுக்கு திருப்பி போன கொள்ளிவாய் பிசாசு வந்துட்டு சொல்லிட்டு அங்கேயே சைக்கிள் போட்டு கந்தை மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துட்டான். அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம காசியை சுடுகாட்டில் விட்டு ஓடி வந்தான் நம்ம மாசி. அவன் ஓடி வந்தவன் என்ன பண்ணுறான், அந்த தண்ணி ஓடுற நீர் தண்ணி ஓடுற ஓட திட்டு மேலே உட்காந்துருந்தான். உட்காந்துருந்தவன் ஒரு சிகரெட்டை பற்ற வச்சிருக்கான். சிகரெட்டை பற்ற வச்சு அந்த எப்பயுமே அவனுக்கு சுண்டி ஒரு பழக்கம், அந்த தீக்குச்சி அப்படி நெருப்பை சுண்டி விட்டான். சுண்டி விட்டோன்னே அந்த நேரத்துக்கு கரெக்டாக கந்தை வரவும் இந்த தீக்குச்சி அப்படியே எரிஞ்சிக்கிட்டே மேலே போய் மாயமாக மறைவும் நெருப்பு கொள்ளிவாய் பிசாசுன்னு முடிவு பண்ணிட்டான். அது மட்டும் இல்லை, அந்த திட்டில் வந்து உட்காந்து அந்த சிகரெட்டை பிடிக்கும் போது அவன் கீழே விழுந்து வந்து அவன் உடைகள் எல்லாம் ஒரே கருப்பு, உருவம் தெரியல. அந்த கொள்ளிவாய் சிகரெட்டினோட முனை மட்டும் தெரியுது. அது கொள்ளிவாய் பிசாசுன்னு நினச்சிக்கிட்டான். அந்த திட்டில் உட்காந்து குடிக்கும்போது குள்ளையாக தெரியுதா, பேய் குள்ளே பேய்ன்னு நினச்சிக்கிட்டு அவன் அப்புறம் சிகரெட்டை பிடிச்சி டக்குன்னு ஏந்திரிச்சான். ஏந்திரிச்சும் ஒரு 6 5.5 அடி 6 அடி உடனே பேய் உயரமாக வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டான். ஆக்ரோஷமாக இருந்து அவன் ரோட்டை இப்படி இப்படி அலைஞ்சு நடந்துக்கிட்டே சிகரெட்டு பிடிக்கணும்னு கொள்ளிவாய் பிசாசு தான் ஆக்ரோஷமாக அலைஞ்சு நினச்சிக்கிட்டான். அதில் தான் அவன் இப்போ சிகரெட்டு பிடிச்சிட்டு அவன் பக்கத்தில் வர்றது போகிறது இப்படியே இருந்திருக்கான். அவன் பயந்து நடுங்கி போயிருந்துட்டான். கடைசியில் அந்த சிகரெட்டை பிடிச்சி மேலே சுண்டி விட்டுருக்கான். அந்த சிகரெட்டு மேலே போயிட்டு அப்படியே வந்து கீழே வந்து அலைஞ்சிருச்சு. இவன் நினச்சிக்கிறான் கொள்ளிவாய் பிசாசு மாயமாக மறைஞ்சிருச்சுன்ட்டு. ஒரு 5 நிமிஷம் அதுங்காட்டி இந்த மாசி என்ன பண்ணிட்டான், டக்குன்னு படுத்துட்டான் திட்டில். அதனால் அங்கே அப்படியே ஒரே அமைதி. இவன் என்ன பண்ணிட்டான் கந்தன், சரி பேய் பிசா போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இப்போ அங்கே போயிருக்கான். அங்கே போய் காசிட்ட மாட்டி அங்கேருந்து திருப்பி விட்டு இருந்திருக்கான். வந்தவன் காசி அந்த மாசி என்ன பண்ணிருக்கான், அந்த நேரத்தில் ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு மீண்டும் அந்த தீக்குச்சி அப்படியே சுண்டி விட்டுருக்கான். அந்த பிளம்பு அப்படியே மாயமாக மறைஞ்சிருக்கு, தீக்குச்சி பிளம்பு. இவன் உண்மையுமே திருப்பி வந்து கொள்ளிவாய் பிசாசுன்னு வந்துச்சுன்னு மயங்கி போய் கீழே வந்துட்டான். இதாங்க நடந்தது.
காசி மாசிங்கிற ரெண்டு குடிகாரன்ட்ட மாட்டி கந்த அன்னைக்கு கந்த கந்தலாக போயிட்டான். ஓகே நண்பர்களே, நாளை.